ஹலோ தோழிகளே, குட் மார்னிங். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம லைஃப்ல மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? நாலு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மற்றவங்களோட விஷயத்தை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. நம்மளும் மற்றவங்களோட விஷயத்துல மூக்க நுழைக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பற்றி ஒரு உங்கள்கிட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, அது ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா என்னால் முடியாது நோ அப்படின்ற வார்த்தையை சொல்லிடுங்க. ஏன்னா அவங்க சங்கடப்படுவாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் அந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்யும் போது தான், அந்த விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு வர சங்கடம் இருக்கே, அதுக்கு நீங்கள் முதலையே நீங்கள் நோ முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதுலேருந்து ரிலீஃப் ஆகிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற விஷயம் மற்றவங்களுக்கு பாதிப்பே இல்லாமல் நீங்கள் செய்றீங்க அப்படின்னாலே நீங்கள் தைரியமாக உங்களோட வேலையை பாருங்கள். மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் பாதி பேர் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு தான் இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுக்கு நம்ம யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம இருக்கோமே, அது வரைக்கும் நம்ம நல்ல விஷயங்களை தான் செய்கிறோம். அதனால நம்ம தைரியமாக நம்மளோட வேலையை பார்க்கலாம். அப்புறம் இந்த குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஏதாவது கேட்டுச்சு வச்சுச்சு அப்படின்னா நம்ம அதை ஓரளவு ஒரு நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு ஆசைப்படலாம். தேவையில்லாமல் கடனை வாங்கியோ ஆசைப்பட்டு கேட்டுட்டா அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை வாங்கி கொடுக்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அந்த ஆசைங்கிறது வந்து நம்மளை எந்த அளவுக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறது நம்ம அதில் வந்து உள்ளே போனால் தான் தெரியும். அதனால நம்மளுக்கு நம்ம கையில் காசு இருக்கா, அதுக்குள்ளே நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதில் நம்ம மேனேஜ் பண்ணிட்டு போகலாம். பைசா இல்லைன்னா அந்த ஆசையை அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா இருப்போம். Okay friends.